Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாப்பாடு மாதிரியே karamanisadham ரொம்ப ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த karamanisadham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கால் கப் அளவு வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். காராமணி வெள்ளை சிவப்பு எது வேணால் எடுத்துக்கலாம். நல்லா அப்படி வாசனை வந்து கலர் லைட்டாக மாற ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப சுலபந்தான் இது செய்கிறது. அரிசி பருப்பு சாதம் மாதிரியே தான். நல்லா வாசனை வருது, அப்படி கலரும் லைட்டாக மாறி இருக்கு பாருங்க. போதும், இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா சுடு தண்ணி விட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இருக்கட்டும், ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து காராமணி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தோம்னா பாருங்கள், இந்த மாதிரி கட்டாகணும். இந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்தை நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா மூணும் பொரியட்டும். பொரிஞ்சு வந்த உடனே இது கூட இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு சாதம், karamanisadham எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் சேர்த்தினா தான் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இப்போது பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கி கலர் மாறி சாஃப்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா காராமணி, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பருப்பை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவு காராமணிக்கு அரை கப் அளவு அரிசி எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள், மூணும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மறுபடியும் கால் கப் அளவு பருப்பு, அரை கப் அளவு அரிசி, மொத்தமாக முக்கால் கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும்.
தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ இது மேலே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடி பண்ணணும்னு இல்லை, ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் விடலாம். எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள் இந்த karamanisadham. இதுக்கு தொட்டுக்க ரைத்தா இல்லை அப்பளம் எது வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். குக்கர் மூணு விசில் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அப்படியே திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்திருக்கு. உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்தால் கூட போதும், தொட்டுக்க சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான karamanisadham ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறலாம். சூப்பரான இந்த karamanisadhaத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.